குருவே சரணம். எனக்கு சித்தர்களை தரிசனம் பண்ணணும், சித்தர்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும், சித்தர்களுடைய கருணை எனக்கு வந்து என் மேல படணும் அப்படிங்கிற ஆசை வந்து இப்போ எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஆசை தான். ஏன்னா இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எங்க போயும் எந்த பிரச்சனைகளும் தோஷங்களும் சாபங்களும் விலகலை அப்படின்னா அடுத்த நம்முடைய பார்வை எங்க போய் விழுகும் அப்படின்னா, சித்தர் வழிபாடு செஞ்சா இதுல இருந்து விடுதலை கிடைச்சிரும் அப்படிங்கிறதான். இதுல புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமே என்ன அப்படின்னா, சித்தர்களை வழிபட்டால், சித்தர்கள் ஆசீர்வாதம் செய்தால் எல்லா தோஷமும் நாம செஞ்ச பாவங்கள்லாம் கரைஞ்சிரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் உள்ள ஒரு சிந்தனையா இருக்குது. அது உண்மையா அப்படின்னு கேட்டா சத்தியமா இல்லை. என்ன காரணம்னா, அவரவர் செய்த வினைகளை அவரவர் கண்டிப்பாக அனுபவித்தே தீர வேண்டும். அது எப்படி தவறை நம்ம செஞ்சிடறோம், ஒரு சித்தர் வந்து அதை எரேஸ் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னா இது எந்த வகையில நியாயம்னு சொல்லுங்க. நாம செஞ்ச தவறை இன்னொருத்தர் எரேஸ் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னா எப்ப தவறோட எண்ணிக்கை பெருகாதா? அப்ப எல்லாருக்குமே தவறு செய்யலாம், ஏதாவது ஒரு சித்தரை போய் தரிசனம் பண்ணிக்கலாம், அந்த சித்தர் மூலமா நமக்கு விமோச்சனம் கிடைச்சிரும்னு நினைக்க மாட்டாங்களா? ஸோ அது கிடையாது. அப்போ அவரவர் செய்த வினைகளை அவரவர் அனுபவிக்கணும். இருந்தாலும் ஒரு சின்ன கோடு போட்டாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட நமக்கு ரைட்ஸ் இருக்கு இல்லையா? சித்தர்கள் நம்மை ஆசீர்வதிக்கணும், நமக்கு வழிகாட்டணும், நம்மை வழிநடத்தணும், நமக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை வந்து எல்லாருக்கும் இருக்கும். அப்படி ஆசை இருக்கு, என்ன செஞ்சா சித்தர்களை தரிசனம் பண்ண முடியும், என்ன செஞ்சா அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்க முடியும்? நம்ம ஒரு பேசிக்கா நம்ம கிட்ட ஒரு குவாலிட்டி ஒண்ணு இருக்கணும். அது என்ன அப்படின்னா, ஒரு மூன்று வகையான சுத்தி முறைகள் நம்ம கிட்ட இருக்கணும். ஒரு மூன்று வகையான சுத்தி அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கணும். பியூரிஃபை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல காய சுத்தி, உடல் வந்து சுத்தமா இருக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், முதல்ல மூணு வகை சுத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. காய சுத்தி, வாக்கு சுத்தி, மனோ சுத்தி. இந்த மூன்று சுத்திகளும் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா சித்தர்களை எளிமையா அடையாளம் பார்க்கலாம், அவங்களுடைய ஆசீர்வாதத்தை நம்மால வாங்க முடியும்.
காய சுத்தி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினந்தோறும் குளிக்கிறதெல்லாம் கிடையாது. அது வந்து ரொம்ப சாதாரணம். புற அழுக்குகளை மட்டுமே வெளியேற்றக்கூடிய ஒரு செயல். ஸோ அந்த காய சுத்தினா குளிக்கிறது, குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கிறதுங்கிறது அர்த்தமே கிடையாது. சித்தர்களை யாருக்கு சித்தர்களை சித்தர்களுக்கு வந்து யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பவர்களை. ஏன் அவங்கள ரொம்ப பிடிக்குதுன்னு ஒரு காரணம் இருக்கு. இந்த உடல் இறைவனுடைய அற்புதமான படைப்பு, பரிசு. எவன் ஒருவன் இறைவன் கொடுத்த அற்புத பரிசை அப்பழுக்கில்லாமல் பாதுகாக்கிறானோ அவங்களையெல்லாம் சித்தர்களுக்கு பிடிக்கும். இந்த உடம்பை கெடுக்கக்கூடிய உணவுகள், உடலை கெடுக்கக்கூடிய பழக்கங்கள், இதெல்லாத்தையும் உள்ள கொடுக்காம உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை எல்லாம் இறைவன் கொடுத்த பரிசு, இந்த பரிசை நான் வந்து பொக்கிஷமா பாதுகாப்பேன், பாதுகாத்துக்கிட்டு வருவேன் கடைசி காலம் வரைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி காய சுத்தி உடலை முழுமையாக இறைவனுடைய பொக்கிஷ பரிசாக நினைச்சு அதை கெடுக்காம வாழ்றாங்க பாருங்க, அவங்கள ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது வாக்கு சுத்தி. வாக்கு சுத்தினா எப்படி எல்லாரும் நினைப்பாங்க, அன்பா பேசணும், அன்பா நடந்துக்கணும் அப்படின்னு. அது ரொம்ப சாதாரணம், அது விஷயம் இல்லை. வாக்கு சுத்தி அப்படின்னா அதிகமாக வார்த்தைகளை பேசாமல் தேவைப்படக்கூடிய இடத்தில் மட்டும் பேசுறது, மீதமுள்ள இடத்துல எல்லாம் மௌனமா இருந்துக்கிறது. அப்படி தேவைப்படக்கூடிய இடத்துலையும் கனிவான வார்த்தைகளை பேசுதல், இதுதான் வாக்கு சுத்தி. அவங்கள ரொம்பவே பிடிக்கும் சித்தர்களுக்கு. அதிகம் பேசாதவர்கள், அவ்வாறு பேச வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் கூட பேச வேண்டிய வார்த்தைகளை மிகவும் கனிவான அன்பான வார்த்தைகளாக பேசுவது, இவங்களை ரொம்பவே பிடிக்கும். அடுத்தது மனோசுத்தி. இப்ப மனோசுத்தினா நீங்க வேற மாதிரி யோசிச்சிருப்பீங்க. புலன்கள் ஐந்தும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய ஒரு வஸ்துவினுடைய பெயர் மனம். அப்படின்னா மனோசுத்தின்னா என்ன அர்த்தம்? புலன்கள் ஐந்தும் அழகுடன் செயல்படுவது. கண்ணு எல்லாத்தையும் நல்லதா பார்க்கிறது, காது சரியானவற்றை சரியான நேரத்துல கேட்கறது, சரியான நேரத்துல பேசுறது, சரியானவற்றை உணர்தல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புலன்கள் ஐந்தையும் வேறு வேறு பக்கமா கண்டமான அலைய விடாம அதை ஒழுங்குபடுத்த தெரிந்தவர்களுக்கு அதோட அர்த்தமே அதுதான். அப்போ உடலையும் மனதையும் வாக்கையும் நான் சொன்னக்கூடிய முறையில் சொல்ல சொல்லிய முறையில் எவர் ஒருவர் சுத்தமாக வச்சிருக்காங்களோ அவங்க பார்வைக்கு சித்தர்கள் நடமாடுறது தெரியும். அவங்கள சித்தர்களுக்கும் அடையாளம் தெரிஞ்சிடும். ஓடி வந்து ஆசீர்வதிப்பாங்க, நல்ல விஷயங்களை வழிகாட்டுவாங்க.
அப்போ அந்த பாவங்கள்லாம் கரைஞ்சிருமா? பாயிண்ட்டை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. வழிகாட்டுவாங்க. அதுக்கு அடுத்து ஏற்கனவே போட்ட சின்ன கோடு மறையும்படியாக ஒரு பெரிய கோடு வேணா போட்டு அந்த புண்ணிய கணக்கு பெருசு பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமே ஒழிய, ஏற்கனவே செஞ்சது செஞ்சது தான். அப்போ சித்தர்களை தரிசனம் பண்ணுறது ஈஸியா கஷ்டமா? ஈஸி. இந்த விஷயத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு. கஷ்டம் அப்படியே தீபம் போட்டா, ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணா, ஏதாவது வஸ்திரங்கள் வாங்கி கொடுத்தா, சித்தர்கள் ஜீவ சமாதியில போய் தானம் பண்ணுனா அது பெரிய புண்ணியமாயிரும், சித்தர்கள் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க பாருங்க. உங்களுக்கு கடைசி வரைக்கும் அது கஷ்டம்தான். ஏன்னா இந்த மாதிரி மாய வேலைகளுக்கெல்லாம் சித்தர்கள் மயங்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரிஜினலாக உங்களுடைய குவாலிட்டியை நீங்கள் மாற்றும் பொழுது சித்தர்கள் உங்களுக்கு அடையாளம் தெரியும், அவங்களுக்கு உங்களையும் அடையாளம் கரெக்டாக தெரியும், ஆசீர்வதிப்பாங்க. வாழ்க்கை வெகு சிறப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். குருவே சரணம்.
ஓ.